நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய். இந்து கல்லூரி மைதானத்தில்
நடந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருந்தீர்கள். சரி, இப்பொழுது எங்களுடைய தமிழ் மண், இந்த தாய் மண் யாழ்ப்பாணம் உங்களை எப்படி வரவேற்றிருக்கிறது? உங்களுடைய மன எண்ணம் எப்படி உங்களுக்கு இருக்கிறது?
இந்த பனைமரத்தை பார்க்கின்ற பொழுது பனைமரம் எனக்கு ஒரு செய்தி சொல்கிறது. என்னை பார், எத்தனை ஒளியை பார்த்திருப்பேன், எத்தனை ஒலியை கேட்டிருப்பேன், எந்த நிகழ்வுகளையெல்லாம் நான் கண்டிருப்பேன். இருந்தும் பார், நிமிர்ந்து நிற்கிறேன். என் கடமையை நான் செய்கிறேன். கணிதர்களே, நான் எதற்கும் பயப்படவில்லை, எதை பார்த்தும் ஓய்ந்து விடவில்லை. வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன். என்னை பார் என்று பனைமரம் எனக்கு சொல்கிறது.
நிச்சயமாக இங்கு யுத்தத்தின் கொடுக்குகளுக்கு புரண்டு வெடி சத்தங்களால் தாளாட்டப்பட்ட நிறையவே பேர் உள்ளனர். அவர்களும் இந்த அனுபவங்களை பகிர்ந்து
அதே போல தமிழ் மக்கள் நிமிர்ந்து நிற்கிறார்கள், மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறார்கள். இந்த இன்பமானது, மகிழ்ச்சியானது நிலைக்கட்டும், வளம் பெறட்டும், நலம் பெறட்டும். எம் தமிழ் உறவுகள் உலக அளவிலே நிமிர்ந்து நிற்கட்டும்.
வாழ்த்துக்களோடு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் தொடர்ச்சியாக உங்கள் கம்பீரமான குரல் இந்த மேடையிலே ஒலிக்கும். தற்காலிகமாக உங்களுக்கான ஓய்வு.
என்றது மாத்திரமல்ல, நல்ல மனிதர். கலைக்கும் பாரம்பரிய கலைக்கும் தன்னுடைய வாழ்நாளில் பல பாடல்களை இயற்றி மக்களது மனதில் இடம் பிடித்த ஒருவர் தான் இன்றைய எங்களுடன்.
தமிழ்நாட்டிலே நாட்டுப்புற கலைகளுக்கு மேலுருவாக்கம் கொடுத்து அதற்கான ஒரு புத்துயிர் கொடுத்ததில் இவருக்கு பெரும் பங்கு இருக்கிறது. அவரோடு இணைந்து அவரது பாரியார் திருமதி அனிதா குப்புசாமி அவர்களும் அவரோடு இணைந்த பயணத்திலே கைகோர்த்து மிக பெரும் பணியினை இந்த கலைக்காக வழங்கி இருக்கிறார். நாமும் நமக்கு ஒரு தனியா கலையுடையோம், நாமும் நிலத்தினது வாழ்விற்கு நம்மாலே என்ற நற்பணிகள் புரிந்திடுவோம் என்பது போல பல கருத்துக்களை, சமூகத்துக்கு தேவையான பல கருத்துக்களை தன் நாட்டுப்புற கலை கூடாக வெளிப்படுத்திய ஒரு அற்புதமான பெருமைமிக்க கலைஞரை இந்த மேடை காணவிருக்கிறது என்பது எமக்கு பெருமை.
கண்டிப்பாக செய்தால் களைப்பிருக்காது அப்படின்னு நம் எங்களுடைய விவசாயிகள் எல்லாம் அன்று பாடிய அந்த பாடல் என்பது கலை வடிவம் பெற்று நாட்டுப்புற பாடலாக வெளிவந்து இன்று உலகளாவிய ரீதியிலே பயணம் செய்வதற்காக மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்த எங்களுடைய கலை மாமணி புஷ்பவனம் குப்புசாமி அவர்களை நாங்கள் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். உங்களுடைய எதிர்பார்ப்பு கைத்தட்டலின் மத்தியில்
நிற்கின்றோம். இவருக்குரிய மரியாதையை நாம் எங்களுடைய வாழ்த்தலைகளோடு கரகோஷத்தோடு
உங்கள் உங்களுடைய கரகோஷம் இன்னும் உயரமாக வான உயரத்திற்கு.
எங்கள் நாட்டை நம்பி வந்திருக்கிறார். நீண்ட காலத்திற்கு பிறகு இந்த தாய் திருநாடாம் யாழ்ப்பாணத்திலே தன் காலடியை பதித்திருக்கிறார். இவருக்கான கௌரவத்தினை டான் குழுமத்தினுடைய தலைவர் எங்கள் பெருமதிப்பிற்குரிய குகநாதன் அவர்கள் இப்பொழுது வழங்குவார். அவரை கௌரவப்படுத்துவதில் டான் தொலைக்காட்சி குழுமம் பெருமை கொள்கிறது.
இன்னும் சத்தமாக உங்கள் கைத்தட்டல் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். கலைமாமணி புஷ்பவனம் குப்புசாமி அவர்களை நாங்கள் கௌரவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். இந்த தருவாயில் கிராமிய மனம் மாத்திரமல்ல, சினிமாவில் சிறப்பான கிராமிய பாடல் தன்னுடைய குரல் மூலமாக அந்த பாடலுக்கு வலுவும் உயிரும் சேர்த்தவர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பாடல் கேட்கறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்களா? அவரிடமிருந்து ஒரு சிறப்பு இருக்கிறது. சாதாரணமா பேசும் பொழுது ரொம்ப தன்மையா நல்லா பேசுவாங்க. ஆனா அந்த மேடை ஏறிட்டாங்கன்னா அவங்களுடைய தோற்றமே வேறையா தான் இருக்கும்.
அரை மணி நேரம் இருந்தால் போதும், உலகத்தில் அரைவாசி கலைகளை உங்கள் காதுகளில் புகுத்தி விடுவார். அப்படிப்பட்ட ஒரு மிகச் சிறந்த திறமைசாலி. இவரோடு பழக கிடைத்தது எமக்கு கிடைத்த பெரும் சந்தர்ப்பம். எம் தமிழை தமிழரை பெருமைப்படுத்துவதாய் தமிழா நீ பேசுவது தமிழா என்கிற பாடலோடு தான் நாம் இப்பொழுது இணைந்து கொள்ள போகிறோம். எங்கள் பெருமதிப்புக்குரிய கலைமாமணி புஷ்பவனம் குப்புசாமி அவர்களுடைய கம்பீரமான குரலை. வாழ்த்துக்கள்.
சரி, எம் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களுடைய பாடல் அடியேன் இசையமைத்து பாடியது. நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னையா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை ஏனோ நீ மறந்தாய், ஏனோ நீ மறந்தாய். தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா. அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னையா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொல்லைத்தாய். தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா. உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, பொய்ப்பென்றாய் மனைவியை பாரும் தன் போக்கை. உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, பொய்ப்பென்றாய் மனைவியை பாரும் தன் போக்கை. இனிப்பை சுய்த்தென்றாய் இரவை நைத்தென்றாய் இடியாதும் வாழ்க்கை. இரவை நைத்தென்றாய் இடியாதும் வாழ்க்கை. இனிப்பை ஸ்வீட்டென்றாய் அறுத்தறி நாக்கை. இனிப்பை ஸ்வீட்டென்றாய் அறுத்தறி நாக்கை. தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா. வண்டிக்காரர் கேட்டார் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞர் கேட்டார் என்ன தம்பி போயிட்டா. வண்டிக்காரர் கேட்டார் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞர் கேட்டார் என்ன தம்பி போயிட்டா. துண்டுக்காரர் கேட்டார் கூட்டம் லேட்டா, துண்டுக்காரர் கேட்டார் கூட்டம் லேட்டா. தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா. தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா. கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, போன தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா. கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, போன தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா. கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா. கண் முன்னே தாய்மொழி நலிவது நல்லதா, கண் முன்னே தாய்மொழி நலிவது நல்லதா. தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா.
பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே லிப்ஸ்டிக்கா. பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே லிப்ஸ்டிக்கா. வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா, வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா. தமிழா தமிழா தமிழா, நீ பேசுவது தமிழா, நீ பேசுவது தமிழா, நீ பேசுவது தமிழா. நன்றி.
இந்த நேரத்திலே எங்களுடைய கலைமாமணி புஷ்பவனம் குப்புசாமி அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. இந்த நேரத்திலே எங்களுடைய